பட்டுக்கோட்டை அங்காடு உள்ளுக்குள்ள என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் நெருக்கி பின்னாடி பழம் பறிப்பா.
எங்களால நம்பவே முடியலடி, சத்தியமா நம்பவே முடியல. இவளை பார்த்து அஞ்சு வருஷம் இருக்கல, அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி திடீர்னு திடீர்னு எங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற. உண்மைக்குமே எங்களால இதை நம்ப முடியலடி. நம்மளோட லாஸ்ட் டுவெல்த் எக்ஸாம் முடியும் போது பாத்துக்கிட்டதில்ல, அந்த நாளை இன்னும் எங்களால மறக்கவே முடியாதுடி. பிரிய போறோம்னு நினைச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் அழுதுகிட்டே இருந்தோம். என்னதான் நம்ம பிரிய போறோம்னு மனசுக்குள்ள வலிகள் இருந்தாலும் மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து காலேஜில் படிக்க போறோம். நம்ம நட்பு ஸ்கூலோட மட்டும் இல்ல காலேஜ்லயும் தொடருங்கிற ஒரு சின்ன ஆறுதலோட அங்க இருந்து பெரிய மனசு இல்லாம பிரிஞ்சு போனோம். ஆனா அப்ப தெரியாது அதுதான் நம்மளோட கடைசி சந்திப்புன்னு. தினமும் நானும் ரூபியும் உன்னை பத்தி பேசிப்போ தெரியுமா? ஒரு வாட்டியாச்சும் உன்னை பார்க்கணும், எப்படியாச்சும் கஷ்டப்பட்டாச்சு நீ எங்க இருக்கேன்னு தேடி வந்து உன்னை பார்க்கணும்னு நாங்க எத்தனை தடவை பேசிக்கிட்டோம் தெரியுமா? ஆனா இப்போ நாங்க எதிர்பார்க்கல உன்னை இவ்வளவு சீக்கிரம் பார்ப்போம்னு. நீ எங்களை தேடி வருவேன்னு சத்தியமா நாங்க எதிர்பார்க்கவே இல்லடி. என்னால என்னால இதை நம்பவே முடியல. நான் இப்போ கனவு உலகத்துல என்னமோ இருக்கனா? உங்க மூணு பேரையும் சந்திக்கவே முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ திடீர்னு எதிர்பாராத வகையில உங்க மூணு பேரையும் நான் பார்த்திருக்கேன். எனக்கு இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல இது உண்மையா இல்ல பொய்யான்னு நினைச்சு கவலைப்படுறதான்னு தெரியலடி. நம்ம கடைசியா சந்திச்ச அந்த நாட்களை என்னாலையும் மறக்கவே முடியாது. எவ்வளவு வலிகள் தந்த நாட்கள். பெரிய மனசு இல்லாம பிரிஞ்சு போனோம். நமக்குள்ள வெறும் நட்பு மட்டும் இருந்துச்சுன்னா அது ஸ்கூலோட முடிஞ்சிருக்கும்டி. ஆனா அதுக்கும் மேல ஏதோ ஒண்ணு இருக்கு. அதனாலதான் நம்ம பிரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் சந்திச்சுக்கிறணும் பாத்துக்கிறணும்னு நம்ம நட்பை மறக்காம இன்னமும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். நீ சொல்றது உண்மைதாண்டி. நமக்குள்ள நட்பையும் தாண்டி ஒரு உன்னதமான உறவு இருக்கு. அதனாலதான் நம்ம மறுபடியும் சந்திச்சிருக்கோம். பத்தியா விதி நம்மளை எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கேன்னு. ஆமாண்டி, அந்த கடவுள் நமக்குள்ள ஏதோ முடிச்சு போட்டிருக்கா. அதான் மறுபடியும் நம்ம ஒண்ணு சேர்ந்துட்டோம். ஆமா, இது ரூபி குட்டி தானே? ஏய் ரூபி குட்டி. ம் போங்கக்கா, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். உங்க மேல நான் கோவமா இருக்கேன். அடியே, இவ வளர்ந்தாலும் அவளுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை தானே அவளை விட்டு போகவே இல்லை. ஏய் ரூபி, நீ எதுக்கு என் மேல கோவமா இருக்கேன்னு தெரியும். அந்த ப்ராமிஸ் தானே? ஆமா, நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தீங்கல்ல, லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சது அக்கா கூட வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க வரவே இல்லை. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? உங்களுக்கு தெரியல, அந்த ஸ்கூல்ல நீங்க அங்க இருக்கிற வரைக்கும் நான் யாரு கூடயும் ஃப்ரெண்டாவே இருந்ததில்ல. நீங்க என் அக்காவுக்கு ஃப்ரெண்டுனாலும் எனக்கும் நீங்க ஃப்ரெண்டு தான். என் கிளாஸ்ல எல்லார்கிட்டயுமே எனக்கு ஃப்ரெண்டுனா நீங்க மட்டும்தானே சொல்லி வச்சிருக்கேன். நீங்க போனதுக்கு அப்புறம் கூட நான் யாரையும் ஃப்ரெண்டே பிடிக்கல, ஒரே ஒருத்தி. ஆனா அவ கூட கூட நான் இவ்வளவு க்ளோஸா இருந்ததில்ல. ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவகிட்ட உங்களை பத்தி தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆனா உங்களுக்கு என் மேல பாசமே இல்லை. பாசம் இருந்துச்சுன்னா அன்னைக்கு என்ன பார்க்க வந்திருப்பீங்கல்ல.
அடிய வாளே, நான் எப்படி உன்னை மறப்பேன்? எனக்கு உன்னை எந்த அளவுக்கு பிடிக்கணும் உனக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது உன் மனசை நான் கஷ்டப்படுத்துவேனா? அன்னைக்கு நானும் தான் உன்னை பார்க்க வரணும்னு ஆசையா இருந்தேன். நிலா கிட்ட கூட சொன்னேன், எக்ஸாம் முடிஞ்சதும் நான் உங்க கூட உங்க வீட்டுக்கு வரேன்னு. ஏன்னா லீவுக்கு அப்புறம் உங்களை பார்க்க முடியாதுல்ல, இப்பவே வீடை தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் லீவு டைம்ல உங்களை வந்து பார்க்க வரலான்னு தான் நானும் அவகிட்ட சொல்லிட்டு கிளம்பி ரெடியா இருந்தேன். அதுக்குள்ளேயும் எங்க ஊர்ல இருந்து என்னை கூட்டு போக ஆள் வந்துட்டாங்க. எங்க அப்பா வந்திருந்தா வச்சு அப்பா கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு வந்திருப்பேன். ஆனா அன்னைக்கு எங்க அப்பாவும் வரலையா, எங்க ஊருக்காரங்க தான் வந்திருந்தாங்க. அதான் என்னால எதுவும் சொல்ல முடியலன்னு கிளம்பி போயிட்டேன். ஆனாலும் அப்போ உனக்கு பண்ணி கொடுத்த பிராமிஸை இப்ப நான் நிறைவேற்றிட்டேன்ல. அன்னைக்கு என்னால பண்ண முடியலதான், ஆனா இத்தனை வருஷம் கழிச்சும் உனக்கு பண்ணி கொடுத்த பிராமிஸ் படி உன்னை பாக்குறதுக்கு வீட்டுக்கே வந்துட்டேன். நம்மளோட சந்திப்பை எதிர்பாராத விதமா இருந்தாலும் உனக்கு கொடுத்த வாக்கை நான் நிறைவேற்றிட்டேன். இப்ப தெரியுதா என் குட்டி ஃப்ரெண்டு மேல நான் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கேனே? அடி பாவி, இன்னமும் நீ அப்படியே தான் இருக்கேனா? உனக்கு பேசவா சொல்லி கொடுக்கணும்? பேச பேசு. ஏய் சும்மா இருங்கடி, நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே அவ பாசக்காரி தாண்டி. ஏன்னா இத்தனை வருஷம் ஆயும் நான் பண்ணி கொடுத்த பிராமிஸை மறக்காம என்னை பார்த்த உடனே கேட்கிறா பாரு. அப்படின்னா என்னை பத்தி அவ அடிக்கடி நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கால, அதாண்டி எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. ரூபி தங்கம், என்னை மன்னிச்சிட்டல, இப்போ நான் உனக்கு பண்ணி கொடுத்த பிராமிஸை நிறைவேற்றிட்டல. அப்படி ஏதாச்சும் என் மேல கோவம் இருந்தா சாரி, இந்த ஃப்ரெண்டை மன்னிப்பல்ல. ஐயோ அக்கா, நீங்க தானே ஃப்ரெண்டுக்குள்ளெல்லாம் சாரி கேட்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் அன்னைக்கு என்னை பார்க்க வரணும்னு தானே நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. உங்களோட சுச்சுவேஷனே வர முடியல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதான் இப்போ வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன? எனக்கு நீங்கள் என்னை பார்க்க வந்ததே சந்தோஷம்தான். இப்போ எனக்கு உங்கள் மேலே கோபமோ வருத்தமோ இல்லை. ஆனால் இனி உங்களை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குக்கா. கவலையாவா? ஏன், எதுக்கு அப்படி சொல்ற? அது நீங்க இப்ப எடுத்திருக்கீங்களே அந்த முடிவை நினைக்கும் போதாக்கா எனக்கு உங்களை நினைக்கும் போது கவலையா இருக்கு. ம் ஏடி என்னடி சொல்றாவா? ஏ அவ கிடக்காடி, அவ அப்படிதான் லூஸ் மாதிரி ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பா. இருந்தாலும் ஒண்ணு இந்த குடும்பத்தோட சத்தியமா நாங்க எதிர்பார்க்கவே இல்லடி. என்னடி நிலா? ஆமாண்டி, நீ எங்க ஃப்ரெண்டா மட்டும் வந்திருந்தா கூட நாங்க இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்போமான்னு தெரியல. ஆனா நீ இந்த வீட்டுக்கு மருமகளா, அதை நினைக்கும் போது தாண்டி எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. நீங்க சந்தோஷமா தாண்டி இருப்பீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மைக்கில் எப்படியெல்லாம் ஓட விடலாம், அதை பார்த்து சந்தோஷப்படலான்னு பிளானை போட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில அதுல வந்து எனக்கு பிடிச்ச என் அக்காவே வந்து மாட்டிக்கிட்டாளே. இப்ப எப்படி இவனை பழிவாங்க? ஒவ்வொரு தடவையும் பிளான் போடும் போதெல்லாம் இவன் நம்ம கிட்ட சிக்கவே மாட்டேன்றான், எப்படியாச்சும் தப்பிச்சிடறான். அன்னைக்கு ஆபீஸ்ல இப்படிதான் இவன் நினைச்சுக்கிட்டு மண்டையில கொட்டு போய் கடைசியில என் செல்லத்தோட மண்டையில போய் கொட்டிவிட்டேன். இப்போ ஒரு பிளான் போட்டேன்னா அதுவும் சொதப்பிருச்சு. அக்காவை நினைச்சாலும் பாவமா தான் இருக்கு. இருந்தாலும் இவன் அன்னைக்கு என்னை எப்படிலாம் படுத்தினான், அவனை பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சதே, மிஸ் ஆயிட்டேன். எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல, இந்த காட்டா முகரையில அப்படி என்ன தெரிஞ்சிச்சுன்னு என் அக்கா இவனை பார்த்து லவ் பண்ணா? அந்த ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் நான் கிளியர் பண்ணிட்டேன், நான் அவனை பழி வாங்கலனாலும் கொஞ்சம் மனசு ஆறுதலாச்சும் ஆயிடும்.
நிலா, இவ கடைசியில எங்க வந்து எப்படி மாட்டிருக்கான்னு பாரு. போங்கடி. விக்குமா? ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும். ஆனாலும் நீ எல்லா விஷயத்தையும் எங்ககிட்ட சொல்லிதான் ஆகணும். என்னடி வள்ளி? பின்ன இப்படி ஒரு லவ் ஸ்டோரியை இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த கதை என்னன்னு தெரிஞ்சுதானே ஆகணும். அதை கேட்க தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். குரங்கு கையில பூமாலை கேள்விப்பட்டிருக்கேன், அது எப்படி கொரிலா கையில பூமாலை? இதை என்னால ஜீரணிச்சுக்கே முடியல. இந்த கதையை கேட்டாதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏண்டா ராஜா, இவங்க இப்படி க்ளோஸா இருக்கிறத பார்த்தா இப்போ புதுசா பாத்துக்கிட்ட மாதிரி இல்லல. இதுக்கு முன்னாடியே இவங்கள ஒருத்தர் ஒருத்தருக்கு நல்லா தெரியும் போல, க்ளோஸா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் இருக்கலாம்டா. ஏன்னா அவங்க க்ளோஸா இருக்கிறத பார்த்தா அப்படித்தானே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இவங்க இப்படி பேசிக்கிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி இவங்களுக்குள்ள பாத்துருக்கலாம், இந்த மாதிரி பேசி க்ளோஸா இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம உன் ஆளு ஷாப்ல தானே இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தா, அந்த ட்ரெஸ் கடையில அங்க கேர்ள்ஸுக்கு மட்டும் தானே துணியெல்லாம் இருந்துச்சு. அப்போ ஒரு வேளை ட்ரெஸ் எடுக்க போகும்போது அங்க வச்சு பழக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பேசி பிறகு இருந்திருப்பாங்க. இப்ப திடீர்னு வீட்டுல பார்த்ததும் அந்த சந்தோஷத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் தெரியும் போல இருக்கு. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. ஆமால, நானும் இவளை ஷாப்ல வச்சு தானே பார்த்தேன். அப்படிதான் இந்த மூணு பேரும் ஷாப்ல ஏதாச்சும் ட்ரெஸ் எடுக்க போகும்போது பார்த்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ எல்லார்கிட்டயும் அழகா பேசுவா. அவ பேசினாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படிதான் இதுங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஏன்னா இதுங்களும் நல்லா பேசுது, அவளும் பேசுறால, அதனால பேச்சுக்கு பேச்சுக்கும் நல்லா சிங்கா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாமா, அப்படியே இருக்கலாம்.
அண்ணி, என்ன நீ இது பார்த்த உடனே நாலு பேர் ஒண்ணு கூட்டிட்டாளுவா அப்படின்னா இதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும் போலயே. எனக்கும் அப்படிதான் நீ தோணுது. இதுக்கு முன்னாடியே இவங்களுக்குள்ள தெரியுமோ என்னமோ.
ஏமா நிலா, உனக்கு கனிகாவை தெரியுமா?
அப்பா, கன்னிகாவை தெரியுமா நான் கேக்குறீங்க? அவ எங்களோட ஃப்ரெண்டு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எங்க கூட ஒண்ணா தான் படிச்சா. மாமா, நாங்க நாலு பேருமே ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம். ரூபி, நிலா, வள்ளி இவங்க எல்லாருமே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
அப்பா, என்ன நடக்குதுங்க? இந்த நாலு பேரும் ஒரே ஸ்கூல்ல ஒண்ணா படிச்சதுங்களா? இதுல இவ வேற பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறா. இப்பவே எனக்கு கண்ணு கிட்டுதுடா. டேய், இதுல அதிர்ச்சியாக என்னடா இருக்கு? சொல்லப்போனா நீ சந்தோஷமா தான் இருந்திருக்கணும். நானே இன்னைக்கு இவங்களுக்கு கூட்டிட்டு வரும்போது கொஞ்சம் பயத்தோட தான் வந்தேன். ஏன்னா புதுசா நம்ம குடும்பத்துக்குள்ள ஒருத்தவங்களை கூட்டிட்டு வரோம், அவங்க இங்க இருக்கவங்ககிட்ட எல்லாத்தையும் எப்படி பேசி பழகி இருக்க போறாங்க, இந்த குடும்பத்தை மனசார தான் குடும்பமா நினைச்சு எல்லாருக்கிட்டையும் உறவா இருப்பாங்களான்னு பயந்துகிட்டு தான் இருந்தேன். ஆனா இப்ப பாரு, வந்த உடனே நாலு பேரும் ஒன்னா நின்னுக்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா பேசி சிரிக்கிறாங்க. இதை நினைக்கும் போது நீங்க நானும் சந்தோஷம் தான் படணும். நம்ம குடும்பத்துக்குள்ள எந்த குழப்பமும் வராது, எல்லாரும் ஒத்துமையா ஒன்னாதான் இருக்க போறோம்னு நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அதிர்ச்சி ஆகுறான். டேய், நான் ஒன்னும் அதை நினைச்சு ஒன்னும் அதிர்ச்சி ஆகலடா. எனக்கு தெரியும் என் ஆளு கண்டிப்பா இந்த குடும்பத்தை தான் குடும்பமா தான் நினைப்பான்னு. ஆனா நான் பயப்படுறதெல்லாம் அந்த குட்டிச்சாத்தானை நினைச்சுதான். குட்டிச்சாத்தானா? டேய், நீ ரூபி ஒன்னும் சொல்லலையே. நான் குட்டிச்சாத்தானு சொன்னதுமே உன் வாயில அவ பேர் தான் வருது. அப்படின்னா உனக்கே தெரிஞ்சிருக்கு அது பண்ற வேலையெல்லாம். டேய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. நீ பயப்படுற ஒரு ஆள்னா அது அவதான். அதான் அவளை நினைச்சுக்கிதான் அப்படி சொல்றியோன்னு நினைச்சிட்டுதான் கேட்டேன். இந்த பாரு, அவன் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாடா. ஆமா, இந்த சுண்டக்காவை பத்தி அப்படியே நான் பயந்து நடுங்கிற மாதிரி ஒரு சவுண்டுக்கு தாங்க மாட்டா பாத்துக்க. என்ன உனக்கு பிடிச்சிருக்கவங்க போய் தான் விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க அன்னைக்கு ஓட விட்ட மாதிரி அந்த மாதிரி ஓட விட்டுருவேன். நான் நினைச்சேன் இவளை கூட்டிட்டு வரும்போதே யாருன்னு தெரியாததுக்கு முன்னாடியே இவ என்னை பத்தி எக்கு தப்பா இவகிட்ட சொல்லி கொடுப்பா, கண்டிப்பா ஏதாச்சும் சண்டை வளர்த்து விடுவான்னு. ஆனா இப்போ எல்லாத்துக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு தெரியுமா. எனக்கு வள்ளி நிலாவை நினைச்சு கூட கவலை இல்லடா. ஆனா வாழ இருக்க பாரு, கண்டிப்பா அவன் நம்புற மாதிரி கண்ணா பின்னான்னு எதையாச்சும் என்னை பத்தி இல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாடா. அப்புறம் என் நிலைமை, நான் இவளை கல்யாணம் பண்ணணும்னு இங்க கூட்டிட்டு வந்தேன். நான் இங்க இருந்து போறதுக்குள்ளே எனக்கு அவளுக்கும் உன் ஆளு கண்டிப்பா டைவர்ஸ் வாங்கி தந்துருவா. இந்த பாரா, அப்படி மட்டும் ஏதாச்சும் நடந்துச்சா நான் என் ஆள் கூட சேர்ற வரைக்கும் ஒன்னும் சேர விட மாட்டேன் பாத்துக்க. டேய் என்னடா சொல்ற? ஆத்தி, இவன் நம்ம அடிமடியிலே கை வச்சிருவான் போல இருக்கே. ஆளாளுக்கு நம்ம காதுலயே வந்து நோண்டுறாங்க. இவளும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிற, போற போக்குல ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு போயிடாளு. இப்ப நான் சொன்னாலும் கேட்க மாட்டாளே, ஏடா உடமாலாம் பண்ணுவா. ஆஹ் இல்ல, இந்த ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் இவளை எங்கனையாச்சும் மூலையில கொண்டு போய் பதுக்கி வைக்கணுயா. அப்பந்தான் எனக்கு நிம்மதி. இல்ல இருக்கிற குரலவையும் ஆளாளுக்கு கொஞ்சம் அத்து விட்டுட்டு போயிருவாங்க. அப்படின்னா உங்களுக்குள்ள அறிமுகம் தேவையில்லை. அதான் ஒருத்தர் ஒருத்தர் இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள நல்லா தெரிஞ்சிருக்கே. இதே மாதிரி எப்போதும் ஒன்னா இருந்துட்டீங்கன்னா அது இந்த மாமாவுக்கு சந்தோஷம் தான்.
அப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks பா. ஏன்னா எங்களோட நீண்ட கால நட்பை இப்போ ஒரு குடும்பமா மாத்தி தந்திருக்கீங்களே, இத கண்டிப்பா நான் மறக்கவே மாட்டேன்ப்பா. ரொம்ப thanks பா.
இந்த thanks அப்படியே உன் பெரிய மாமா பார்த்து சொல்லு. அவன் தான் உங்க ஃப்ரெண்ட அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது.
ஆமால பெரிய மாமா, ரொம்ப thanks மாமா. நான் என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சொல்லல, கன்னிகா உண்மையிலே ரொம்ப நல்ல பொண்ணு. அவ எங்க கூட சேர்ந்ததுனால ரொம்ப வாய் பேசுவாள் நினைக்காதீங்க. எங்க கூட்டத்திலே அவ மட்டும்தான் சைலண்ட். அதனாலேயே எங்களுக்கு எல்லாத்துக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். உங்க ரெண்டு பேத்துக்கும் ஜோடி பொறுத்து சூப்பரா இருக்கு மாமா.
Thanks நிலா.
நாளை என் காலை கீற்று நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி.
ஓய், ஜோடி பார்த்தா எப்படி
சும்மா இருங்க.
பக்கத்துல அப்பளம் வச்சுக்கிட்டு என்ன வேலை பார்க்காம பாரு. ஏய் ஒன்னும் இல்லப்பா.
சோ
ஏமா கனிகா,
மாமா.
இந்த பாருமா, இவங்க ரெண்டு பேரும் என்னோட தங்கச்சிங்க. ஒண்ணு நிலாவோட அம்மா, இன்னொன்னு வள்ளியோட அம்மா. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்னோட அண்ணிங்க.
அத்தை வணக்கம் அத்தை. ம் நல்லா இருமா. ஆமா வணக்கம்மா. பரவாயில்ல இருக்கட்டுமா, நீ நல்லா இரு. என்ன அப்புறமா நீ இந்த வீட்டுக்கு வந்து போயிருந்தேன்னா எனக்கு உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவ்வளோ அடிக்கடி உன் பேரை சொல்லி பேசுவாளுவ பார்த்துக்க. உன்னை நான் பார்த்தது இல்லைல்ல, அதான் எனக்கு தெரியல. இந்த பாருமா, இது உன் வீடு தான், உன் வீடு மாதிரி நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் போகலாம். உன் ஃப்ரெண்டை பக்கம்னு மட்டும் இல்லை, என்னையும் உனக்கு ஒரு அம்மாவா நினச்சிக்க, சரியா? உரிமையோட நீங்க இருக்கலாம்.
ம், ம், சரிங்கம்மா. தம்பி இப்பவே ரொம்ப நேரமாயிட்டு, நல்ல நேரம் போறதுக்குள்ள சின்ன மாப்பிள்ளைங்களும் கமலியும் வந்துருச்சுன்னா நம்ம போய் சாமி கும்பிட்டுறலாம்.
ஏய் அக்கா சொல்றது சரிதான், நேரம் ஆகிட்டே இருக்கு. கமலி எப்படி கரெக்ட் நேரத்துக்கு வந்துருவா. இந்த ரெண்டு பையனும் எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்கடா. அப்பா இருங்க, நான் வெளியில போய் ரெண்டு பையனும் வந்துட்டானுங்களான்னு பாத்துட்டு வரேன். நீ சீக்கிரம் போய் பாத்துட்டு வா. டேய் உன்ன பக்கம் தான் கிளம்புனேன், அதுக்குள்ள வந்துட்டேன். ஆமா அவன் பாண்டி எங்க? அண்ணா அக்கா எங்க பின்னாடி தான் வந்தா, அதான் நான் முன்னாடி வந்துட்டேன். அவ அக்கா கூட்டிட்டு வருவானே. அத்தை நேரம் ஆயிட்டுன்னு சொன்னாங்கடா, அதான் உன்னை கூப்பிடலான்ட்டு கிளம்புனேன், அதுக்குள்ள நீனே வந்துட்ட. சரி ரெண்டு பேரும் வெளில தானே நிக்கிறாங்க, அப்போ வந்துருவாங்க. ம் சரிண்ணே. அப்பா வீரா, என் தங்கமே, உன்னை எவ்வளவு கிட்ட பாக்குற, எவ்வளவு நாளாச்சுடா உன்னை எவ்வளவு கிட்ட பார்த்து. சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாளுக்கு அப்புறமே உன் பக்கத்துல நினைக்கும் போது இப்பதான்டா என்னை பார்த்து கோவப்படாம நிக்கிறேன். இதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதே மாதிரி உன் வாயால ஒரே ஒரு தடவை அப்பான்னு கூப்பிடுறா, ஆசையா இருக்கு. நீ அப்பான்னு கூப்பிடுறது கேட்க ஆசையா இருக்குடா வீரா. அப்பா, என் அப்பா, அவர் என்ன கிட்ட வச்சு பாக்குற. எப்போதும் அவர் பாக்குறப்பெல்லாம் நான் கோவப்படுவேன், திட்டுவேன். ஆனா அவர் இப்படியே தான் நிப்பாரு. இப்பவும் இப்படியே அமைதியா தான் நிக்கிறாரு. நான் தான் இப்ப மாறி இருக்கேன். என் அப்பா மேல எந்த தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவரு ஓடி போய் கட்டி அணைச்ச அப்பான்னு ஆசையோட கூப்பிடணும் போல தோணுது. ஆனா நான் அவருக்கு செஞ்ச பாவம் என்ன குற்ற உணர்ச்சியில சாகடிக்குதுப்பா. எனக்கும் உங்க பக்கத்துல வந்து நிக்கணும்னு ஆசையா இருக்குப்பா. உங்களை அப்பா அப்பான்னு கூப்பிடணும்னு தோணுது. ஆனா நான் இப்படி ஒரு பாவியா போய் உங்க முன்னாடி நிக்கிறேன். அப்பா, என் அப்பா, என் அப்பா.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா, தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே. எனக்கெது தேவை உலகிலே, கொடுத்திடுவாய் நீ முதலிலே. வேண்டாமல் தரும் தெய்வம் நீதானே உண்மையிலே.
ஏ வீரா முத முதல்ல அப்பா கிட்ட நிக்கும் போது கோவப்படாம நிக்கிறான்டா. இதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சீக்கிரமா அப்பாவை அவன் புரிஞ்சுக்கணும்டா. பாவம் அப்பாவோட கண்கள்ல தான் புள்ள பக்கத்துல நின்னும் அவனை உரிமையா கூப்பிட முடியலையேங்கிற அந்த ஏக்கம் தெரியுது. சீக்கிரம் வீரா புரிஞ்சுக்கிட்டு அப்பாவை ஏத்துப்பானாடா. கவலைப்படாதடா, கண்டிப்பா அப்பாவும் வீராவும் ஒண்ணு சேருவாங்க. நம்ம எதுக்கு இருக்கோம்? ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு ஒண்ணு சேர்த்துடலாம். இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோம், அப்புறம் என்னடா? ஆமாண்டா, எப்படியாச்சும் வீரா அப்பா கூட சேர்ந்துடணும். நீ, நான், வீரா, முத்துப்பாண்டி, அப்பா நாலு பேரும் ஒரே மாதிரி ஒன்னா. அதை நினைச்சு பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா தானே இருக்கு. சீக்கிரத்துல அந்த மாதிரி ஒரு நிகழ்வு கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்குடா எனக்கு. வாமா கமலி.
அத்தை நேரம் ஆயிட்டா, கொஞ்சம் வேலை இருந்து முடிச்சிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிட்டு. இல்லைம்மா, இன்னும் நல்ல நேரம் முடியறதுக்கு நேரம் கிடக்கு. அதான் அதுக்குள்ள எல்லாரும் வந்துட்டா சாமி கும்பிடலான்னு பார்த்தேன். சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. ம் சரிங்க அத்தை. டே என்ன எல்லா வேலையும் நீங்கள் தானே பொறுப்பாக நின்று பண்ணீங்க, யாருக்கும் எந்த வேலையும் கொடுக்கலையே?
ஆமாடா.
ஏம்மா கமலி, அதெல்லாம் எல்லா வேலையும் பொறுப்பாக மாப்பிள்ளைங்க நின்று முடிச்சுட்டு தான் போனாங்க. நைட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் கூட மிச்ச வேலையை பார்த்துக்கலான்னு சொன்னேன். இல்லத்த இருந்து வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு சொன்னிச்சுவோ, முடிச்சு கொடுத்துட்டு தான் போனதுவோ. எனக்கே அதுங்கெல்லாம் கடந்து வேலை பார்க்கறது பார்க்க கஷ்டமா இருந்துச்சு. ஒரு சின்ன வேலையை கூட எங்களை பார்க்க விடலமா, எல்லாத்தையும் மாப்பிள்ளைங்க தான் பார்த்தாங்க. அது இல்லத்த, ஃபங்க்ஷன் டைம்ல எல்லாரும் ஒன்றா கொண்டாடுறத முடிவு பண்ணியாச்சு. அப்படின்னா வேலை எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்க எவ்வளோ தான் பார்க்க முடியும். அதனால தான் தம்பிங்களை முன்னாடியே வந்து எல்லா வேலையும் நீங்களே பார்த்து கொடுத்துருங்க, யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். நேற்றே நானும் வந்து பார்த்துருப்பேன். ஒரு கேஸ் விஷயமா நேற்று போயிட்டு இப்போ தான் வாரேன். அதனால தான் கேட்டேன் வேலையெல்லாம் எப்படி பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு.
குட்டிமா, உன் தம்பிங்க கிட்ட ஆர்டர் போட்டது நீ. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி செய்யாம இருப்பானு சொல்லு. அதெல்லாம் எல்லா வேலையும் பொறுப்பா நின்னு முடிச்சு கொடுத்துட்டு தான் வந்தாங்க. நானும் வந்து பார்த்தனே.
அதெல்லாம் எனக்கு தெரியும்பா. நான் சொன்ன வேலையை என் தம்பிங்க கரெக்டாக.
என்னண்ணே, உன் தம்பி இந்த வீட்டோட மூத்த மருமகளை கூட்டிட்டு வந்திருக்கானே, இந்த பொண்ணுதான். டேய், எதுக்கு இப்படி பாக்குறீங்க? இருந்தாலும் நீ தைரியசாலி தானே? தைரியசாலி மட்டும் இல்லடா, அதிர்ஷ்டசாலியும் கூட தான். கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம அப்பா மூலியமாவே அக்கா கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சுட்டல. ம், உண்மையிலே நீ அதிர்ஷ்டசாலி தான்டா. ஏதோ பொறாமையில பேசுற மாதிரி இருக்கு. பொறாமையா? ஒட்டே வயிற்றுச்சல்ல பேசிக்கிட்டு இருக்க சொல்லிட்டேன். ஆமா, ஏண்டா நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, அவ என்ன பார்த்து உருளுக்கு விட்டா இல்ல நிமிந்துதான் என்ன பார்த்தாளா? என்னமோ எவனையோ பார்த்த மாதிரி ஒரு ஓரமா பம்மி போய் நிக்கிறான். ஆனா வந்த நேரத்துல இருந்து நீங்க அந்த பொண்ணு எப்படிலாம் கண்ணாலும் பேசிக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கு வயிறு எரியாம என்னடா பண்ணும்? இந்த பாரா, இப்ப நீ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நானாக்கும். அன்னைக்கு மட்டும் நான் உன்னை அங்க கூட்டு போல, இன்னைக்கு நீ இந்த பிள்ளைங்க கூட்டு வந்து இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ஒழுங்கா மரியாதை நின்னுக்க சொல்லிவிட்டேன். நான் என்னடா பண்ணேன்? உன்னை நினைச்ச பாவமா தான் இருக்கு. ஆனா என்ன, என்னால எதுவும் பண்ண முடியாது. அதான் நீ பண்ண வேண்டிய வேலையெல்லாம் மும்முரமா பண்ணிக்கிட்டு இருக்கியே, அந்த வேலையை போய் பாருடா. எதுக்குடா யா வாய கலர்ற, போடா.
என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்க. நீ மைக்கிலே,
அக்கா.
அந்த பொண்ணு உன்னை நம்பி தான் அங்கே வந்திருக்கு. அதனால அந்த பொண்ணை பொறுப்பாக பார்த்துக்க வேண்டியது நீ தான். அவளுக்கு என்னென்ன தேவை என்னென்ன வேணுங்கிறத கூட இருந்து நீ தான் பார்த்து கொடுக்கணும். புரியுதா?
ம், சரிங்கக்கா.
இந்த பாருமா, இப்போ நான் உன்கிட்ட சொல்றதுதான். என் தம்பி கையை பிடிச்சிக்கிட்டு எப்போ நீ இந்த குடும்பத்துக்குள்ள வந்தியோ அப்பவே நீ இந்த வீட்டோட பொண்ணு. இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உன்னை அப்படிதான் பார்ப்பாங்க. நீனும் இதை உன் குடும்பமாக தான் பார்க்கணும். இங்க உன்னோட சுதந்திரத்துக்கும் சந்தோஷத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. உனக்கு எது தேவைனாலும் நீ மைக்கேல் கிட்ட தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இங்க யாருக்கிட்ட வேணாலும் கேட்கலாம். உனக்கு தேவையானதை எந்த நேரமானாலும் செஞ்சு கொடுப்பாங்க என் தம்பிங்க. உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா தயங்காம என் தம்பி மைக்கேல் கிட்ட சொல்லு, அவன் பாத்துக்கிடுவான்.
என் தம்பி உனக்கு எந்த குறையும் இல்லாம கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துப்பான். உன்னோட சந்தோஷத்துக்கோ மரியாதைக்கோ இந்த வீட்டுல எந்த குறையும் இருக்காது. என் தம்பிங்க என்ன எப்படி மரியாதையா நடத்துறாங்களோ அதே மரியாதை உனக்கு இந்த வீட்டுல கிடைக்கும். அதனால நீ பயப்படாம சுதந்திரமா உன் இஷ்டப்படி இங்க இருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி நீ உன்னை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த குடும்பத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷமோ தேவையோ உரிமையோ எல்லாமே கிடைக்கும். எல்லாமே தங்கு தடை இல்லாம உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஒண்ணு, கிடைக்க வேண்டிய உரிமையை தப்பா பயன்படுத்திக்கவோ அத்துமீறவோ செஞ்சு இந்த குடும்ப மான மரியாதைக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி யாராச்சும் நடந்துக்கிட்டீங்க அப்புறம் இந்த கமலி கிட்ட இருந்து எப்போதுமே மன்னிப்பு கிடைக்காது. அது என் தம்பிங்களா இருந்தாலும் சரி, என் தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சா என்கிட்ட இருந்து தண்டனை கிடைக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அதை கண்டிப்பா என்கிட்டயோ இல்ல அப்பா கிட்டயோ சொல்லுங்க. அவரு இந்த வீட்டோட மூத்தவர், அவருக்கு தெரியாம இந்த குடும்பத்துல எதுவும் நடக்காது. நீங்க அப்படி ஏதாச்சும் தப்பு பண்ணணும்னு நினைச்சாலும் அதை நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கான தண்டனையும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா? அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்க சந்தோஷத்துக்கு இங்க எந்த குறையும் இருக்காது. அதே நேரத்துல இந்த குடும்பத்தை மரியாதையா பாத்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அது ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே உரிமை இருக்கு. ரெண்டு பேருமே இந்த குடும்பத்தோட மரியாதையை காப்பாத்துறதுக்கு பாடுபட்டு தான் ஆகணும்.
சரிங்கக்கா. என் குட்டிமா தான் இந்த குடும்பத்தோட மரியாதை, இந்த குடும்பத்தோட பெண் சிங்கம். அந்த சிங்கம் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பம் எப்போதுமே தடுமாறாது. கண்டிப்பா இந்த குடும்பம் மரியாதைக்கு என்னைக்குமே கேடு வராது. அவ பாதையில இந்த குடும்பம் நல்லபடியா நடக்கும். என் குட்டிமா, என் பொண்ணு.
ஒரு குடும்பத்துல பொண்ணுக்கு மரியாதை கிடைக்கிறதே அபூர்வம். ஆனா என் பொண்ணு ஒரு குடும்பத்தையே முன்ன நின்று நடத்துறா. வீட்டுல எல்லாரும் அவ பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவளுக்கு மரியாதை கொடுத்து அவளை இந்த குடும்பத்துல வசதி வச்சு பாக்குறாங்க. நான் உண்மையில புண்ணியம் செஞ்சிருக்கேன். இப்படி ஒரு பொண்ணு இந்த குடும்பத்துக்காக நான் பெத்து கொடுத்துருக்கேன்னு நான் உண்மையிலே புண்ணியம் செஞ்சிருக்கேன். என் வயித்துல வந்து இந்த புண்ணிய விதி பிறந்திருக்கா. சந்தோஷமா இருக்குடி உன்னை இப்படி பார்க்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா கமலி, நேரம் ஆயிட்டு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள குடும்பமா எல்லாரும் சாமி கும்பிடுவோமா? தம்பி
ஆ சரிங்கக்கா, நீங்க அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க.
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் தம்பி, நீங்க எல்லாரும் உள்ள வாங்க. அண்ணி வாங்க, நம்ம பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். ஆ வாங்க நீ போலாம். ஏம்மா வள்ளி, ரூபி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு பூஜை ரூமுக்கு வந்துருமா. வாங்க நீ, நம்ம உள்ள போலாம். வாங்க நீ உள்ள வாங்க. மாமா வாங்க.
டே பேசிட்டு வா, நான் போறேன்.
மெல்ல நெருங்கிடும் போது நீ தூர போகிறாய், விட்டு விலகிடும் போது நீ நெருங்கி வருகிறாய். காதலின் திருவிழா கண்களில் நடக்குதே, குழந்தையைப் போலவே இதயம் தொலையுதே.
நிலா, நிலா, உன்கிட்ட பேசணும்டி, நிறைய பேசணும், மனம் விட்டு பேசணும்டி. நான் இங்க வந்ததுக்கு காரணமே உன்கிட்ட பேசணும், உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக தாண்டி. என் மனசு பூரா பாரமா இருக்குடி. என் மனசுல என்ன கவலை இருந்தாலும் உடனே உன் மடியில வந்து சாய்வேன். அப்ப நீ என் தலைய கோரி விட்டுக்கிட்டு மாமான்னு கூப்பிடுவ பாரு. அந்த நிமிஷமே என் மனசுல எவ்வளவு பெரிய பாரமா இருந்தாலும் அந்த நிமிஷமே தூள் தூள் ஆயிடும்டி. எப்ப என் மனசு கனத்து கிடக்க உன் மடியில படுக்கணும். என் மனசுல இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட சொல்லி அழணும் போல இருக்கடி. நிலா, நிலா,
வார்த்தை எதுவும் பேசிட தோணல, வாழவே இனி நீ தாண்டி. காதலும் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
நிலா, உன்னை இப்படி என் கிட்ட பார்த்து எத்தனை நாள் ஆச்சுடி. நான் எப்படி பரிதவிச்சு போயிருக்க தெரியுமா? உன்னை பார்க்காம பேசாம இப்பவே உன்னை கட்டி பிடிச்சி அழணும் போல இருக்குடி, அழணும் போல இருக்கு. எனக்கு உன்னோட வாசனை வேணும்டி. உன் வாசனை இருந்தாதான் நான் நானா இருப்பேன். இப்ப நான் நானா இல்லடி. எனக்கு உன்னோட வாசனை வேணும்டி, உன்னோட வாசனை எனக்கு வேணும்.
மாமா,
நிலா, நிலா, நிலா.
வேங்குழலில் இழைந்தாயடி என் காதையே, மென்மயங்கி கிடந்தேனடி என் போதையே. வேலென்றறுத்திடும் விழிகள் இரண்டில் நீ தாக்கினாய். உந்தன் மார்பு இருக்கிடும் துணியால் என்னை நீ கைதாக்கினாய்.
நிலா, ஏம்மா நிலா, எங்க இருக்க?